Praise the Lord. திருப்பாடல்கள் 42 இறைவார்த்தை 8. நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்னை ஆதரித்து வந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆபிரகாமின் தேவனையுமே ஆராதிக்கிறோம், ஈசாக்கின் தேவனையும் ஆராதிக்கிறோம், யாக்கோபின் தேவனையுமே ஆராதிக்கிறோம், எம்மோடு கூட இருக்கிற தேவனையுமே ஆராதிக்கிறோம், என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கும் தேவனையுமே ஆராதிக்கிறோம். நீர் எனக்கு சொன்னதை செய்யும் மூலம் என்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னவரையுமே ஆராதிக்கிறோம். கற்பாறை ஆனவரையும் ஆராதிக்கிறோம், நீதி ஆனவரையும் ஆராதிக்கிறோம், எங்கள் குரலை கேட்பவரையும் ஆராதிக்கிறோம், என்னோடு வாசம் செய்கிறவரையும் ஆராதிக்கிறோம், தரிசனத்தை எங்களுக்கு தருகிறவரையும் ஆராதிக்கிறோம், நன்மைகளை செய்கிறவரையும் ஆராதிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பு இறைவா, நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். ஒவ்வொரு நாளும் நமக்கு அவருடைய அன்பை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கார். அன்பு அவர் நம்ம மீது அவர் அன்பை கொடுக்கறனால தான் நம்ம மீண்டும் மீண்டுமாய் உயிர் தெழுந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை நாம் மறந்து விடுகிறோம். இரவுதோறும் அவரை நான் பாடுவேன். காலை முதல் இரவு பொழுது வரை ஆண்டவர் செய்த நன்மைகள் அனைத்தையும் நாம் நினைத்து பார்த்து இரவு பொழுது ஆண்டவரிடத்துல நாம் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு அவரை துதித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பொழுது இறைவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது இறைவன் நமக்கு வாழ்வளிக்க வல்லவராக இருக்கிறார். அவரை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல சொல்லி நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு வாழ்வை தர வல்லவராய் இருக்கிறார். அதற்காய் நாம் இந்த நாளில் கூட நன்றி செலுத்துவோம். உன் கடவுள் எங்கே என்று பிற இன மக்கள் கேட்பார்கள், ஆனால் என்னுடைய கடவுள் என்னோடு இருக்கிறார், என் அருகில் இருக்கிறார், என் உள்ளத்தில் இருக்கிறார், என் பக்கத்தில் இருக்கிறார், இறை வார்த்தையில் இருக்கிறார், நற்கருணையில் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், திவ்ய பிரசன்னமாய் இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் அவர் நமக்காக பலியாக திருப்பலியில பலியிடப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மகனை நாம் எடுத்துரைப்போம், எல்லோருக்கும் நற்செய்தியாய் நாம் அறிவிப்போம்.
இந்த நாளில் கூட நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இரவு பொழுது ஜெபிக்கணும். நாம் குடும்ப ஜெபத்துல நாம் இணைந்திருக்கணும். நம்ம குடும்பமா ஜெபிக்கணும். இரவு படுக்கும் போகும்போது, காலையில எழுந்திருக்கும் போது, கடவுளே இந்த ஜீவனை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லணும். இந்த நாள் முழுது எங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க, நன்றி சொல்லணும். அதே போல இரவு பொழுது நாம் படுக்க போகும்போது குடும்பமாக ஜெபிக்கணும். கரம் கோர்த்து நம்ம குடும்பமாக ஜெபிக்கும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கும். நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும், பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும், சாத்தான் கட்டுக்கள் எல்லாம் அவிழ்க்கப்படும். நாளில் கூட நாம் குடும்பமாய் ஜெபிப்போமா? இரவு பொழுது நாம் கரம் குவித்து கணவன் மனைவி பிள்ளைகள் தாய் தகப்பனோடு சேர்ந்து இணைந்து ஜெபிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய குடும்பத்திற்கு பேரன்பும் இரக்கமும் அதிகமாய் கிடைக்கும். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மளையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டிருக்க நாம் ஒவ்வொருவரையும் நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். இந்த விடலாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.